பாத்துட்டேன். மல்லிகா, உன் ஃப்ரெண்ட் என்ன பாத்துட்டா.
ம், அப்படியா?
இல்ல
பாக்கலன்னு சொல்றா.
நான் பார்த்தேன், அவ என்ன பார்த்தா.
ஏய், நான் அவனை பார்க்கல.
உன்ன பாக்கலையா?
வேற யார பார்த்தாளா?
வேற யாரு? இவங்களையா?
எத்தனை வாட்டி சொல்றது என்ன ஃபாலோ பண்ணி வராதீங்கன்னு? ஈவினிங் வந்துருவேன், போங்க.
ஒரு சோடா கொடுங்க.
இதெல்லாம் உங்களுக்கே நல்லா இருக்கா?
ஆ,
உங்க வயசு என்ன, நீங்க பண்ற வேலை என்ன?
என்ன
என்னடி நீ வயசு பையன் வருணை விட்டுட்டு அந்த வயசானவரை பாத்துட்டு இருக்க நீ?
உங்களோட வயசுக்கே நீங்க இவ்வளவு யோசிக்கிறீங்கன்னா நான் எவ்வளவு யோசிக்கணும்?
அவரு என் அப்பா.
அப்பாவா?
ஏன் இருக்கக்கூடாதா?
ஐயோ, ஏன் இருக்க கூடாது? இருக்கலாமே தாராளமா.
அது நான் அங்கிள் எப்பவுமே பார்த்தது இல்லல, சின்ன கன்ஃபியூஷன்.
இது எங்களுக்கு வழக்கம் தான். காலையில ஒரு சின்ன சண்டை, அதனால நான் சாப்பிடாம வந்துட்டேன்.
சமாதானப்படுத்த வந்தேன்.
எனக்கு என்ன வேணாலும் பண்ணுவாரு.
என் பொண்ணுன்னு எனக்கு உயிர்.
அம்மா போனதுக்கு அப்புறம் அப்பா தான் எனக்கு எல்லாம். He is everything to me.
சரி, அது இருக்கட்டும். உனக்கு எதுக்கு ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட்?
அப்படிலாம் எந்த இன்ட்ரெஸ்டும் இல்ல அங்கிள்.
ஃபாலோயிங்கா?
ஆ சிச்சி, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
இல்லைன்னா ஓகே. இனி ஏதாவது வந்தது?
ஐயோ கடவுளே, இனிமே பண்ண மாட்டேன் அங்கிள்.
ஆ, ஏய், ஞாபகம் இருக்குல்ல? ஃபாலோ பண்ணா அடியோட.
வெட்டிடுவீங்க.
சரிங்கடா, சரிங்க, நல்லா சரிங்க. நீயும் ரெண்டு வருஷமா பிரீத்தி பின்னாடி சுத்துற, இஷ்டம் இல்லாத பொண்ணு பின்னாடி எதுக்குடா டைம் வேஸ்ட் பண்ற?
டேய், பொண்ணுங்களுக்கு விருப்பம் இல்லனா விருப்பம் இருக்குன்னு அர்த்தம்டா.
ம்,
விருப்பம் இருக்குன்னா விருப்பம் இல்லைன்னு அர்த்தம்டா.
அப்படியா?
ஆ
அப்போ என் ஆன்ட்டிக்கு என் மேல ரொம்ப இஷ்டம்னு சொல்லுது, அப்போ இஷ்டம் இல்லையா?
நான் சொன்னது பொண்ணுங்களை பத்திடா, ஆண்டிங்களை பத்தி இல்ல.
ஏதோ ஒண்ணு.
பொண்ணுங்களா லவ் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிப்பாங்க, அத ஆண்டிங்கெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு லவ் பண்ணுவாங்க.
ஆ, அது சரி. அது யார கல்யாணம் பண்ணா நமக்கு எதுக்கு? என்ன மட்டும் நல்லா லவ் பண்ணா போதும்டா வச்சா.
ஏய், நீ என்ன பாத்துட்ட?
பிரீத்தி, யார் வந்திருக்காங்க பாரு.
அக்கா ம் ஹாய் குட்டி, இப்ப நீ எங்க வந்திருக்க?
நல்லா இருக்கியா?
யார்கிட்ட வந்திருக்க? அக்கா, நான் உனக்கு எழுதி தரேன். இந்த ஊர்லயே எனக்கு அப்புறம் இவதான் பெரிய அழகி. நீ இருக்கும்போதே அக்கா நான் உன்கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கணும். நான் தனியா இருக்கிற மாதிரி இருக்க. அப்பா டெய்லி குடிக்கிறாரு.
அம்மா போனதுக்கு அப்புறம் தான் அப்பா குடிக்க ஆரம்பிச்சாரு.
குடிச்சா அம்மா வந்துருவாங்களா? அக்கா, நீ கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ரொம்ப மாறிட்ட. நீ இதுக்கு முன்னாடிலாம் எவ்வளவு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா ஆக்டிவா இருந்த.
கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு எப்படி இருக்காளோ, கல்யாணத்துக்கு அப்புறமும் ஒரு பொண்ணு அப்படியே இருந்தா அந்த பொண்ணு சந்தோஷமா இருக்கான்னு அர்த்தம்.
அப்போ நீ சந்தோஷமா இல்லையா?
கஷ்டப்படாம இருக்கிறது சந்தோஷம்னா நான் சந்தோஷமா இருக்கேன்.
ஏன் மாமா நல்லா பாத்துக்கிறாருல?
நம்ம லைஃப்ல ரியாலிட்டியை விட பத்து பர்சன்ட் ஃபேண்டசி கூட இருக்கணும். பேஷன், எக்ஸைட்மெண்ட்டும் இருக்கணும். நம்ம லைஃப்ல நம்ம லவ் பண்றவங்க இருந்தாலே அந்த லவ்வை எக்ஸ்பிரஸ் பண்ற அளவுக்கு இருக்கணும். நம்ம கஷ்ட சந்தோஷத்தை மட்டும் இல்லை, அவங்களோட சந்தோஷத்தையும் கஷ்டத்தையும் ஷேர் பண்றவங்களா இருக்கணும். நம்ம கஷ்டத்துல இருக்கும்போது அவங்க மடியில தலை வச்சு படுக்கும்போது சந்தோஷமா இருக்கணும். அதுவே அவங்க கஷ்டத்துல இருக்கும்போது நம்ம மடியில தலை வச்சு படுக்கும்போது அவங்க சந்தோஷமா ஃபீல் பண்ணணும். நம்ம மேல முழுசா அக்கறை இருக்க ஆளா இருக்கணும். நமக்கு ஜுரம் வரும்போது நம்பர் ஒன் டாக்டர் கிட்ட கூப்பிட்டு போனா நமக்கு சந்தோஷம். ஆனா அவங்களே பக்கத்துல இருந்து டேப்லெட் கொடுத்தா இன்னும் சந்தோஷம். ஃபிசிக்கலாகவும் சைக்காலஜிக்கலாகவும் நமக்கு அவங்க முழு பாதுகாப்பா இருக்கணும். நாலு பேர் முன்னாடி தலை நிமிர்ந்து நடக்கணும். கர்வமா போறதை நம்ம பார்க்கணும்.
ஏய்,
வருண் வந்துட்டான்.
ம், பாவம் பைத்தியக்காரன், மறுபடியும் டியூட்டிக்கே வந்துட்டான்.
பாவம்டி. இங்க ஏதோ நடக்குதே.
இன்னைக்கு நைட்டு நியூ இயர் செலிப்ரேஷனுக்கு நானும் வரேன், நீயும் வா. உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
லதா,
ஆ சரிங்க.
நான் கடைக்கு போயிட்டு வரேன். லதா,
என்னங்க? வருண், வருண், ஐயோ என்னாச்சு உங்களுக்கு?
அப்பா, அப்பா அப்பா
வருண் ஹாஸ்பிடல் ஃபோன் பண்றா.
Waste fellow.
Doctor.
Nothing to worry, சின்ன ஸ்ட்ரோக் தான், பயப்படுற அளவுக்கு இப்போ எதுவும் இல்லை.
கடவுளே.
முக்கியமா ஒரு டென்ஷன் ஆகாம பாத்துக்கங்க.
ம்
திரும்ப ஸ்ட்ரோக் வந்துச்சுன்னா ரொம்ப டேஞ்சர். ம்.
ம் thanks doctor. ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை.
Law of diminishing marginal utility. இது எக்கனாமிக்ஸில் ரொம்ப முக்கியமான பாடம். ஒரு எக்ஸாம்பிள், ஒரு ஸ்பூன் சுகர் சாப்பிட்டா ஸ்வீட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் சாப்பிட்டா திகட்டி போயிடும். மறுபடியும் மறுபடியும் நிறைய நிறைய சாப்பிட்டா அது திகட்டிகிட்டே தான் இருக்கும். பிரீத்தி, என்ன பண்ணுற?
சார்,
கிளாஸ் ரூமில் எதுக்கு மொபைல்? உனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா வெளியே போயிடு.
என்னாச்சு உங்க ஃப்ரெண்டுக்கு? ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேங்கிறான், மெசேஜ்க்கும் ரிப்ளை இல்ல.
அது வருணோட அப்பாவை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க.
ஐயோ, என்னாச்சு?
ஹார்ட் அட்டாக் சின்னதா, இப்ப பரவாயில்ல.
அதை என்கிட்ட அவன் சொன்னா என்ன?
அவன் அப்படிதான், யாருக்கு எதுவும் சொல்ல மாட்டான்.
என்கிட்ட சொல்லலாம்ல.
நாங்க அவன் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கே ஹாஸ்பிட்டல்ல சேர்ந்திருக்குன்னு கூலா ஃபோன் பண்ணி சொல்றான். அவனுக்கு எந்த அக்கறையும் கிடையாது, கவலையும் கிடையாது.
நீ சும்மாரா. பிரீத்தி, நீ வீட்டுக்கு போ, அவன் வந்ததும் ஃபோன் பண்ண சொல்றேன்.
எதுக்குடா உடம்ப இவ்வளவு முறுக்குற? ஓடி போறதுக்கு இவ்வளவு சீன் தேவையா உனக்கு?
தேவையில்லாம பேசாத, கழட்டி கொடுத்துருவேன்.
உன் திமிர பேச்சுல காட்டாத, ஆட்டத்துல காட்டு.
நான் சின்சியரா ஆடினா என் கூட ஆடல, மறுபடியும் விளையாடுறதுக்கே வெக்கப்படணும்.
பார்க்கலாம், யார் வேண்டான்னு சொன்னா. ஆனா இப்போ பெட்டு ஏழ்நூறு கிடையாது, ஏழாயிரம். வீரமா பேச்செல்லாம் பேசணும்ல, ஆம்பளையா இருந்தா பெட்டுக்கு வா, ஏழு ஆயிரம்.
வெறும் ஏழாயிரம். இந்த ரிங்கு பதினேழாயிரம். நாங்க ஜெயிச்சா ஏழாயிரம், நீங்க ஜெயிச்சா பதினேழாயிரம்.
ஏய் வருண், உனக்கு போனு அர்ஜென்ட்.
ஆ யாருடா?
பிரீத்தி.
ஆ சொல்லு.
எனக்கு ஜுரம் வந்துருச்சு.
ஐயோ அப்படியா?
ம், உன்னை பார்க்கணும்.
மேட்ச் ஆடிக்கிட்டு இருக்கேன்டா.
நான் உன்னை பார்க்கணும்.
ஏய் மேட்ச் ஆடிக்கிட்டு இருக்கேன்னு சொல்றான்ல.
நான் உன்னை பார்க்கணும்.
பிரீத்தி அடம் பிடிக்காத, டேப்லெட்ஸ் எடுத்துக்கோ, நான் ஈவினிங் வந்து பார்க்கறேன்.
நீ வந்தாதான் டேப்லெட்.
சொன்ன புரியாத உனக்கு?
நான் பார்க்ல வெயிட் பண்றேன், அதுக்கப்புறம் உன் இஷ்டம்.
ஹலோ ஹலோ பிரீத்தி.
ஹாய், ஓகேவா?
என் கூட ரொமான்ஸ் பண்ணலாம்ல?
ஆ, என்ன?
ஜுரம் வந்திருக்குல்ல, ரொமான்ஸ் பண்ணா சரியா போயிடும்ல?
அம்மு புஜ்ஜி,
ம்
ஜுரம் வந்துருச்சாம்மா?
ம்
எதுக்கு வந்துச்சு?
தெரியல.
ம், இப்போ சரியா போயிடும்.
ம்
நான் மருந்து போடுறேன். இப்ப ஹாப்பியா?
ரொம்ப.
நீ ஹாப்பி, ஸோ நானும் ஹாப்பி. அங்க பசங்க மேட்ச்ல தோத்துருப்பாங்க, பரவாயில்ல, ஃப்ரெண்ட்ஸ் தானே, மேனேஜ் பண்ணிப்பானுங்க. உனக்கு ஜுரம் வந்துருச்சு, நான் வந்தால் தான் டேப்லெட் எடுத்துப்பேன்னு சொல்லிட்டேன். நானும் வந்துட்டேன். நீ ஹாப்பி, ஸோ நானும் ஹாப்பி. அங்க பசங்க என்ன நம்பி தான் பெட் கட்டினானுங்க, தோத்துட்டானுங்க. ஆனா பரவாயில்ல, ஃப்ரெண்ட்ஸு தானே, மேனேஜ் பண்ணிப்பானுங்க.
அப்படியே எதுக்கு வந்த?
நீ தானே வர சொன்ன.
அக்கறையே இல்ல என் மேல உனக்கு, அக்கறையே இல்ல. நான் தான் பைத்தியக்காரி, உன்னோட மடியில தலை வச்சு படுக்கணும்னு நினைச்சேன்.
சரிம்மா விடுமா,
ஒன்னும் தேவையில்ல, நீ இல்லைன்னா மேட்ச் ஜெயிக்காதுல்ல. போ, உன் மேட்சையே பாரு.
அங்க ஆல்ரெடி மேட்ச் தோத்துருப்பானுங்கடி.
ஏ மச்சான் மச்சான் கேளு, ஜெயிச்சிட்டோம் மச்சி. ஏ மச்சி, இந்த மேட்ச் நம்ம கையில தான் மச்சான். ஏ ஏ ஏ ஏ ஏ.
அனாவசியமா பிரீத்தி ஹர்ட் பண்ணிட்டேனே. நாளைக்கு அவளோட பர்த்டேல இதை சரி பண்ணிடணும். Happy birthday Preethi.